ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மை ஒன்று கூட்டி சேர்த்து அவருடைய கிருபைக்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்திரிப்போம். இயேசுவே, ஒரு விசை கூட உம்முடைய பரிசுத்த இரத்தத்தால் எங்களுடைய ஆவி, ஆத்துமா, சரீரத்தை கழுவும், எங்களை பரிசுத்தப்படுத்தும். கிருபை எம்மை சூழ்ந்து கொள்ளும் தம் கிருபை. கர்த்தரில் மகிழ்வோம், களி கூர்ந்திடுவோம், கண்டடைந்தோம் கிருபை. யோர்தானை கடந்து வந்தோம், எங்கள் இயேசுவின் பெலனடைந்தோம். சேனையின் கர்த்தர் முன்னே நடந்தார், சோர்வின்றி காத்து கொண்டார். சேனையின் கர்த்தர் முன்னே நடந்தார், சோர்வின்றி காத்து கொண்டார். தேசமே பயப்படாதே, எங்கள் தேவன் கிரியை செய்கின்றார். தேசத்தின் நன்மை சேமம் அருள்வார், தாசர்கள் வேண்டிடுவோம். தேசத்தின் நன்மை சேமம் அருள்வார், தாசர்கள் வேண்டிடுவோம். கிருபை எம்மை சூழ்ந்து கொள்ளும் தம் கிருபை. கர்த்தரில் மகிழ்வோம், களி கூர்ந்திடுவோம், கண்டடைந்தோம் கிருபை. கர்த்தரில் மகிழ்வோம், களி கூர்ந்திடுவோம், கண்டடைந்தோம் கிருபை. யாக்கோபு முதலாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். Let's turn our Bibles to James chapter one and verse nineteen. ஆகையால் என் பிரியமான சகோதரரே, யாவரும் கேட்கிறதற்கு தீவிரமாயும் பேசுகிறதற்கு பொறுமையாயும் கோபிக்கிறதற்கு தாமதமாயும் இருக்க கடவர்கள். In Amplified it says like this: be slow to take offense and to get angry. இந்த காரியங்களை குறித்து நம்ம பார்க்கும் பொழுது சில வசனங்களை நாம் பார்க்கலாம். பிரசங்கி ஏழாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம். உன் மனதில் சீக்கிரமாய் கோபம் கொள்ளாதே, மூடரின் நெஞ்சிலே கோபம் குடிக்கொள்ளும்.
நீதிமொழிகள் பதினாறு முப்பத்தி ரெண்டு. பலவானை பார்க்கிலும் நீடிய சாந்தமுள்ளவன் உத்தமன், பட்டணத்தை பிடிக்கிறவனை பார்க்கிலும் தன் மனதை அடக்குகிறவன் உத்தமன். இந்த காரியங்கள் இது அன்றாட வாழ்க்கையிலே சில வேளைகளிலே நமக்கு கோபம் வரும் தான். அதனால தான் சூரியன் அஸ்தமனம் ஆகிறதுக்குள்ள உன்னுடைய எரிச்சல் தணிய கடவுது, உன்னுடைய கோபம் தணிய கடவுது என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆனாலும் நாம் நீடிய சாந்தத்தோடு இருக்கும் பொழுது சீக்கிரமாக கோபப்படக்கூடாது என்பதை இங்கே நம்ம பார்க்கிறோம். என்னென்ன காரியங்கள் நமக்கு கோபத்தை வருவிக்கிறதா இருக்கிறது, அதாவது கோபக்காரனோடு கலவாதே, அவனுக்கு தோழனாகாதே என்று சொல்லி வேதம் நமக்கு சொல்லுகிறதையும் நாம் பார்க்கிறோம். அப்படியாக கோபப்படாமல் இருப்பதற்கு இயேசுவின் சாந்த குணத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். இயேசு ஈவன் யூதாஸ் காரியோத்து வந்து காட்டி கொடுக்கும் பொழுது கூட முத்தத்தினாலேயோ மனுஷகுமாரனை காட்டி கொடுக்கிறாய் என்று சொன்னார். அந்த இடம் வந்து உண்மையாகவே ரொம்ப கோவப்பட வேண்டிய ஒரு ஒரு சுச்சுவேஷன். ஆனால் அந்த இடத்துல கூட ஆண்டவர் சாந்தத்தோடு இருந்தார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். இது வந்து கிறிஸ்துவின் ஒரு அந்த சாயலை நம்ம பெற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கு தேவன் தாமே நமக்கு கிருபை செய்வாராக. பரிசுத்த ஆவியானவர் உங்களிடத்தில் வரும்பொழுது நீங்கள் பெலன் அடைந்து, எதற்காக பெலன் வேண்டும் என்றால் நம்முடைய உள்ளான மனுஷன் வல்லமையாய் பலப்படும் பொழுது நம்மால் இந்த கோபத்தை விட்டுவிட வேண்டும், விட்டுவிட முடியும். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம். நாங்கள் கோபப்படுவதற்கு ஆண்டவரே அப்பா ஸ்லோ டு ரேத் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்படியாக ஸ்லோ டு கெட் ஆங்க்ரி. ஆமாப்பா, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே அப்பா, ஆண்டவரே கோபப்படு படுவதனால மற்றவர்கள் காயப்படக்கூடும் கர்த்தாவே. We may hurt others by getting angry at others, Lord. ஆண்டவரே அப்படிப்பட்ட ஆண்டவரே காரியத்திலிருந்து நீங்கள் எங்களுக்கு விடுதலை தரும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம். ஹல்லேலூயா. ஆண்டவரே கிருபை செய்யும்படியாய் செபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே அந்த கோபமான அந்த நேச்சர், அந்த அந்த ஆங்க்ரி நேச்சர் ஆண்டவரே அப்பா, ஆண்டவரே எங்களுக்குள்ளே காணப்படாத படிக்கு ஆண்டவரே மோசேயை குறித்து நாங்கள் வாசிக்கிறோம். பூமியில் இருக்கிற எல்லா மனுஷரை பார்க்கிலும் அவன் சாந்த குணமுள்ளவனாயிருந்தான் என்று பார்க்கிறோம். ஆண்டவரே அப்படிப்பட்ட கிருபைகளை தந்து வழி நடத்தும்படி நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே அப்பா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. அப்படிப்பட்ட சாந்த குணமுள்ளவனையும் கூட கர்த்தாவே ஜனங்கள் ஆண்டவரே கோபப்படுத்தினார்கள். அவன் கன்மலையை பார்த்து பேசுவதற்கு பதிலாக இரண்டு முறை அடித்தான் என்று சொல்லி நாங்கள் அப்பா வேதத்தில் வாசிக்கிறோம். ஆண்டவரே அப்படிப்பட்ட ஆண்டவரே ஹார்ட் சுச்சுவேஷன்ஸ் வரும்பொழுது நாங்கள் உம்மை நினைத்து கொள்ள எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. Good morning, have a good day, God bless you.